Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூமராலஜி படி 2024ஆம் ஆண்டின் அர்த்தம் என்ன, உண்மையில் எப்படி இருக்கும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எப்படி கிரகங்கள் நமது வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அதே போல எண்களும் நமது வாழ்க்கையில் பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சில சமயங்களில் சில எண்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில சமயங்களில் சில எண்கள் துரதிர்ஷ்டத்தை கொடுக்கின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணை கொண்டிருக்கும். அந்த எண்ணின் தாக்கம் அந்த ஆண்டு முழுவதும் இருக்கும். அப்படி இருக்க இன்னும் சில நாட்களில் 2024 புத்தாண்டிற்குள் நுழைய உள்ளோம். இந்த 2024ஆம் ஆண்டிற்கு உரிய எண் 8. 2024இல் ஒருவரது வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது அனைத்தும் இந்த 8ஆம் எண்ணுடனான உங்கள் விதி எண்ணின் உறவை பொறுத்தது. எண் 8ஆனது நல்லது கெட்டது என அனைத்தையுமே கொண்டிருக்கும். எப்படி ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு அதிபதிகள் உள்ளனரோ அதே போல நியூமராலஜியிலுமே ஒவ்வொரு எண்ணிற்கும் அதிபதிகள் உள்ளனர். இப்போது 2024ஆம் ஆண்டிற்குரிய எண்ணான 8 இந்த ஆண்டில் எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பார்க்க போகிறோம். 2024ஆம் ஆண்டின் கூட்டுத்தொகையின் ஒற்றை இலக்க எண் 8, அதாவது 2024ஐ கூட்டினால் 8 வரும். இந்த நியூமராலஜி படி 8ஆம் எண்ணின் அதிபதி சனி. ஆனால் இந்த 8ஆனது 2 மற்றும் 4 ஆகிய எண்களின் பங்களிப்புடன் உருவாகியுள்ளது. அதாவது எண் 8, சந்திரன் 2, ராகு 4, இந்த இரண்டால் சேர்ந்ததுதான் இந்த 8 உருவாக்கப்பட்டது என்பதால் இந்த ஆண்டின் சனியின் தாக்கம் அதிகமாக இருக்காது. இந்த ஆண்டானது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். எண் 8 ஒரு நிலைத்தன்மையின் காரணியாக இருந்தாலும் சந்திரன் ராகுவால் உருவாகி இருப்பதால் நிலையற்றதாக இருக்கும். பல துறைகளில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சோர்வாக இருக்கும். எண் 2இன் அதிபதி சந்திரன். இதனால் இந்த எண்ணிற்கு உரியவர்களின் படைப்பு திறன் அல்லது படைப்பாற்றல் சிறப்பாக இருக்கும். அதிகம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். மற்றவர்களின் உணர்வுகளை முழுமையாக மதிப்பீர்கள். அவ்வாறே மற்றவர்களும் நடந்து கொள்ள வேண்டும் என விரும்புவீர்கள். நீங்கள் வெளியே அமைதியான நபராக இருந்தாலும் சில சமயங்களில் மிகவும் விளையாட்டுத்தனமாக இருப்பீர்கள். அடுத்ததாக நியூமராலஜியின்படி எண் 4இன் அதிபதி ராகு. இதனால் இந்த எண்ணிற்கு உரியவர்கள் வாழ்க்கையில் பல குழப்பங்களையும் திசை திருப்பங்களையும் காணலாம். இருப்பினும் விரைவில் முன்னேற்றத்தை காணக்கூடும். வாழ்க்கையில் எதிர்பாராத பல விஷயங்கள் நடக்கும். புரட்சிகரமான ஒன்றை செய்ய தோன்றும். ஆனால் அதை நல்ல அனுபவசாலிகளின் உதவியுடன் செய்தால் மட்டுமே அது வெற்றி பெறும். நியூமராலஜியின்படி எண் 8இன் அதிபதி சனி. இதனால் இந்த எண்ணிற்கு உரியவர்கள் அனைத்து வேலைகளையும் பொறுமையாக செய்து முடிப்பீர்கள். நேர்மையானவர், எதையும் அவசரமாக செய்ய மாட்டீர்கள். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். உங்களின் நேர்மையால் மற்றவர்கள் அதிகம் சிரமப்படுவார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.